விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் டெய்லி ஏலக்காவோட விலை நிலவரம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் விவசாயம் தான் மெயினாக பண்ணுறோம். நம்ம நிறையா பேருக்கு ரியல் எஸ்டேட் பண்ணுறதும் ஏலக்காய் எஸ்டேட்டு தான். பட் அதோட விலையெல்லாம் டெய்லி தெரிஞ்சுக்கணும்ல. அதே நேரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலையும் ஏலக்காய் பிஸ்னஸ் வந்து பண்ணுறோம். பட் எக்ஸ்போர்ட், அதாவது ஃபாரின் அனுப்புகிறதோ இல்லைன்னா எக்ஸ்போர்ட்காரங்களுக்கு கொடுக்குறதோ கிடையாதுங்க. சின்ன சின்ன தொழில் செய்வீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாங்கள் வந்து நிறைய அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்க என்னென்னா பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஏன் விலை இவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆகுது, இவ்வளோ கம்மியாக போட்டிருக்கீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. எங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் என்னென்னா பிஸ்னஸ்க்காக கொடுப்பீங்களா அப்படின்னா நாங்கள் கொடுப்போங்க. பட் ஆனால் நாங்கள் சேல் தான் பண்ணுவோம். அதாவது காசை வாங்கிட்டு என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து கொடுப்போம். ஏலக்காய் வந்து டெய்லி ஒரு வீடியோஸ் கண்டிப்பாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் நைட் நேரத்தில் வரும். நீங்கள் அடுத்த நாள் விலை வந்து இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏலக்காவோட ப்ரைஸ் வந்து டெய்லி மாறுபட்டுக்கிட்டே இருக்குங்க. ஏலக்காய் விவசாயம் பொதுவாக இடுக்கி மாவட்டத்தில் அதிகமாக வந்து நடத்துவாங்க. பொதுவாக தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா சில பகுதிகளில் பண்ணுறாங்க, அப்புறம் கர்நாடகாவில் பண்ணுறாங்க. பட் அதிகமாக பர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா இடுக்கி மாவட்டம் நம்ம பதிவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பகுதிகளாக தான் இருக்கும். ஏலக்காய் விவசாயம் வருஷம் ஃபுல்லாகவே நடக்கக்கூடியது. இதோட வீடியோஸ்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருக்கலாம். இது என்ன, இது வந்து ஒரு செடி, இஞ்சி குடும்பம், ஜிகிப்பரசி அப்படின்ற குடும்பத்தை சேர்ந்தது. பார்க்க இஞ்சி செடி மாதிரி பெருசாக வளரும். அதோட வேறு பகுதியிலேருந்து அப்படியே பூ மாதிரி வந்து காய்கள் வந்து காய்க்கும். இதுதான் ஏலக்காய். இந்த ஏலக்காவை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எப்படி சொல்லலாம்னா ஏலக்காவோட சைஸ், இப்போ இதோட நிறம், வாசனை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வரவே வராது. எல்லா தோட்டங்கள்லையுமே இந்த மாதிரி ஏலக்காய் தான் நாங்கள் உற்பத்தி பண்ணுவோம். ஆனால் அதில் இருக்க சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, எட்டமம். இப்போ நீங்கள் என் கையில் பார்க்குறதெல்லாம் நல்ல போல்டாக தெரியும். அதில் சின்ன சின்ன சைஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து ப்ரைஸ் வந்து நிர்ணயம் பண்ணுவோம். ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் போய் பார்க்கணும். இன்றைக்கி வந்து ஏலக்காவோட நிலவரம் லைவில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி பங்கு சந்தை வந்து வர்த்தகமாகுது, அதே மாதிரி ஸ்பைஸ் போர்டில் போய் ஏலக்காவும் வர்த்தகம் நடக்கும். நீங்கள் லைவில் மத்தியானம் ஒரு நாலு ஆறு மணி வரைக்கும் வர்த்தகம் நடக்கும்னு நினைக்கிறேன். காலைல ஒரு ப ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா ஸ்பைஸ் போர்டு லைவுன்னு போய் பாருங்கள். அப்போ வந்து லைவில் ட்ரேட் ஆகும். ஒவ்வொரு நாளும் வந்து விலை வந்து மாறுபட்டுகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நவம்பர் இருபத்தி மூணு, ஆக்சுவலாக நாளைக்கு லீவ் இல்லை. இன்றைக்கி ட்ரேடான ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது நாங்கள் விற்கிற ப்ரைஸு வாங்குகிற ப்ரைஸுன்னு எடுத்துக்கோங்களேன். ஆவரேஜாக மூவாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா. அது வந்து இன்றைக்கி மோசமான காயாக இருந்தால் கூட நாங்கள் வாங்குகிற ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்து. அதாவது உள்ளதுலேயே ரொம்ப பொடி காய், சொறி பிடிச்சி ரொம்ப கண்டிஷனே மோசமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காய்க்கே நாங்கள் விலை கொடுத்து வாங்குறது ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்து. அதே நேரத்தில் சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காய்க்கு நாங்கள் விலை கொடுத்து வாங்குறது மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது. அந்த மொத்தமாக ஆவரேஜாக பார்க்குறப்ப ஓரளவுக்கு எல்லாம் கலந்து இருக்குது அப்படின்னா மூவாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்கள் இதை வந்து லைவில் போய் பார்க்கலாம்.
அப்போ நாங்கள் வாங்குகிற ப்ரைஸே மூவாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபானா நாங்கள் ஒரு ஐம்பது ரூபா கூட லாபம் வைக்காமல் விற்க மாட்டோம் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக நாங்கள் அவ்வளோலாம் வைக்க மாட்டோங்க. இதில் ஏலக்காவை பொறுத்தவரை நாங்கள் பல்காக கொடுக்குறதுலாம் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கொடுப்போம். இன்றைக்கி மூவாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா நாங்கள் ஆவரேஜாக ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூவாயிரத்தி பத்து ரூபாய்க்கு நாங்கள் என்ன பண்ணிடுவோம், கிலோ கணக்கில் கிட்டத்தட்ட நூறு கிலோ இரநூறு கிலோ டன்னு அப்படின்றத மாற்றி விட்டுட்டே இருப்போம். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு மேக்ஸிமம் ரீட்டெயிலில் வேணும், வீட்டு யூஸ்க்கு வேணும் அப்படின்னா எங்ககிட்ட ரெகுலராக ஏலக்காய் வாங்கலாங்க. நாங்கள் வந்து என்ன அனுப்புறதுல வந்து ரெண்டு மூணு நாள் டிலே ஆகும். ஏன்னா எங்களுக்கு மெயினான பிஸ்னஸ் அப்படின்றது நான் அதிகமாக தோட்டத்தில் தான் இருப்பேன். பட் இருந்தாலும் வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக நம்மளால் டெய்லி அனுப்பிகிட்டே இருக்கலாம். ஸோ நான் விலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விலை சொல்லிட்டேன். அப்போ நாளைக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையா இதே விலை தான் இருக்கும். நீங்கள் நாளைக்கு என்கிட்ட இந்த ஏலக்காய் வாங்கணும் அப்படின்னா மூவாயிரரூவா கொடுத்து தாங்க வாங்க முடியும். ஸோ நான் கொரியர் எல்லாத்தையும் சேர்த்து மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு கிலோ, நீங்கள் ஐம்பது ஒரு கொரியர் சார்ஜ் தனின்னு வைங்களேன். இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு நூறு கிராம் வாங்கினாலும் முந்நூறு ப்ளஸ் ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் அனுப்புவோம். ஏலக்காய் மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட மீதி ஸ்பைசஸ் இருக்குது. ஆனால் மெயின் ஃபோக்கஸ் வந்து ஏலக்காய் மிளகு தான். அதில் இந்த ஏலக்காய் அப்படின்றத டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். மேக்ஸிமம் அப்படியே இல்லைனாலும் நான் வந்து ஒரு குரூப்பும் நான் வாட்ஸ்அப்பில் ஆரம்பிச்சுக்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் இதெல்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா ஏகப்பட்ட பேர் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் விலையை பொறுத்தவரை பெருசாக நான் தான் அப்டேட் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் உடனே என்ன பண்ணலாம், எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, எடுத்து லைவ்னு போட்டிங்கன்னா அந்த ப்ரைஸ் அக்யூரஸியாக வந்துடும். என்கிட்ட நீங்கள் அந்த மார்க்கெட் ப்ரைஸில் ஏலக்காய் கண்டிப்பாக வாங்கலாங்க. அதில் போய் பாருங்களேன், grower price, dealer price, average ப்ரைஸ்ன்னு இருக்கும். அந்த ஆவரேஜ் ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணிக்கலாம், என்கிட்ட வாங்கிக்கலாம். இன்னையோட ப்ரைஸ் மூவாயிரத்தி ஐம்பது ரூபா இல்லைனா மூவாயிரம் ரூபா, மூவாயிரம் டு மூவாயிரத்தி ஐம்பது. இந்த காய் தாங்க, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். காயோட சைஸும் தரமும் மாறிக்கிட்டே இருக்கும்.
என்ன குட்டியா இருக்கும்.
ஆமாம், குட்டியாக இருக்குமா, கேட்டுக்கங்க. ஸோ வரப்போகிற நாட்டில் இன்னும் நிறையா விஷயங்கள் ஏலக்காவை பற்றி பேசலாம். எனக்கு வந்து நீங்கள் கேள்விகள் கேளுங்க, நான் அதுக்குண்டான தரமான பதில்கள், அதாவது அது பதில்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியலைனாலும் நான் வீடியோஸாக கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பதிவுகள் பண்ணிடுறேங்க. இனிமேல் நான் என்ன பண்ணலான்னா, என்ன சொல்கிறது, இதுக்கு இடமைப்பெல்லாம் வந்து சூப்பராக செட் பண்ணி அப்படிலாம் தேவையில்லைங்க.
நம்ம குட்டியா இருக்கு, குட்டியா இருக்கு.
நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நான் பதிவுகள் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் சார்ந்த எல்லா சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம்.